அன்புக்குரிய மிதுனராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான பணிவான வணக்கம். குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள் புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையில் நான்கு மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷங்கள் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். விரயங்கள் குறைய பெறப் போகின்றன. கடக்க ஏதும் கிடையாது. எத்தனையோ துன்பங்கள் கடந்து விட்டேன், இனி பெரிய துன்பங்கள் வந்துட போகிறதா? எத்தனை வகையான ஏமாற்றங்கள், மனத்துயரங்கள், பொருளாதாரங்கள் இழந்து விட்டீர்கள், பணம், சொத்து, இப்படி பல வகையில அவங்க அவங்க தகுதிக்கேற்றவாறு எத்தனையோ துயரங்களும் இழப்புகளையும் பொருளாதாரத்தையும் சீர்கெட்டு போய் தரமட்டத்துக்கு பல பேரை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்கு என்று சொன்னால் மிகையாகாது. இப்படி பல வகையான துன்பங்கள் இதற்கு முன் கடந்து வந்தவர்கள் நீங்க. குரு வக்கர பலன்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பத்தை கொடுக்கும். பன்னெண்டாவது வீட்டில் இதனால் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய குரு பகவான் தீமைகளை குறைக்கப் போகிறார், செலவுகளை குறைக்கப் போகிறார், உங்களுடைய மன நிம்மதிகளை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். தடுமாற்றங்கள் குறையும். உத்தியோகத்தில் உள்ளவருக்கு இருந்த குறைபாடுகள், அழுத்தங்கள், மன அழுத்தங்கள் இது எல்லாம் உங்களுக்கு குறைய பெறும். இதெல்லாம் விலகுன்னே சொல்லலாம். அதுபோன்று சுயதொழில் தொடங்கக்கூடியவங்க, சுயதொழில் செய்து வரக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில புதிய புதிய அத்தியாயத்தை உருவாக்குற மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றங்கள்லாம் கிடைக்கப்பெறுவீங்க. அடுத்தடுத்து ஒரு நல்ல திருப்பங்கள், மாற்றங்கள் இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு குரு பகவான் கொடுப்பார். சில பேர் கேட்கலாம், நீங்க சார் எனக்கு ஒண்ணுமே அப்படி நடக்கலைங்களே கேட்குறாங்க. ஏன்? அதற்கான சில காரணங்கள். குரு பகவான் கோச்சாரங்கள் என்பது நம்ம வாழ்க்கையில் நம்ம சரியான பாதையில் இருக்கோமா இல்லையா? கோச்சாரம் என்பது நடப்புக்கூடிய காலங்கள், எதிர்காலங்கள் என்பது கிடையாது. நடப்பு காலங்கள், இப்ப என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்காக தான் கோச்சாரங்கள். வக்ரம் என்பது செவ்வாய், குரு, சனி இந்த மூன்று கிரகத்திற்கு வக்ரத்துக்கு உட்பட்ட கிரகங்களில் முக்கிய கிரகமாக வரக்கூடியவை. வக்ரமே பெறாத கிரகங்கள் என்று சொன்னால் சூரியன், சந்திரன், ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்கு மட்டும் வக்ரகதி கிடையாது. மற்ற ஐந்து கிரகங்களும் வக்ரத்திற்கு உட்பட்ட கிரகங்கள். ஆனாலும் அதுல முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது, முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகங்களில், பவர்ஃபுல்லான கிரகங்களில் செவ்வாய், குரு, சனி பகவான் மட்டுமே. அதனால் இந்த கிரகங்களால் வரக்கூடிய வக்ரத்தை மட்டுமே நம்ம இம்பார்ட்டன்ட் எடுத்துக்கொள்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் தான் இப்ப வருகின்ற காலத்தில் வக்ரம் அடைய போகிறார். வருகின்ற புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி குரு பகவான் வக்ரம் அடைவதனால் பொருளாதாரத்திற்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான், உங்களுடைய விரயஸ்தானத்தில் இருந்து உங்களை போட்டு வாட்டி வதைத்து வந்த குரு பகவான் இனி விடை பெறுவார். அதிலிருந்து உங்களுக்கு துயரங்கள் விலக ஆரம்பிச்சிடும். இனிமேலே நல்லா இருப்பீங்க. அடுத்த ஆறு மாச காலங்கள் கூட எடுத்துக்கலாம். நான்கு மாதம் கிடையாது, ஆறு மாத காலங்கள் கூட நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ அடுத்த குரு பெயர்ச்சி வர வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகளும் கொடுப்பார், சந்தோஷங்களை கொடுப்பார். குடும்பத்தில் நல்லா அன்பு அந்நிய உண்ணியம் பெருகும். மனைவி மக்களோடு சந்தோஷமா இருக்க போறீங்க. மனைவி மீது ஒரு பிரியத்தை கொடுக்க போறீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கணவர் மீது நல்ல அன்பு பாசத்தை இப்போ கொடுக்கக்கூடிய காலம். தொழில் வட்டாரங்கள் நல்லா இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், வளர்ச்சிகள், லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அயல்நாட்டுக்கு போகக்கூடியவங்க காத்திருக்கவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும். பலரும் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க மிதுன ராசிக்காரங்களாம் எடுத்துக்கிட்டோம்னா ஹையர் பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க தான். பேங்கு, ஆடிட்டிங், இப்படி நிறைய எடுத்துக்கலாம். ஆசிரியராக இருப்பாங்க, அக்கௌண்டன்ட் சம்பந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், இப்படி உயர்வான பதவிகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதில் மென்மேலும் வளர்ச்சிகளை காட்டக்கூடிய காலம் நிலை இப்பொழுது அமைய பெறப் போகின்றன. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் வீண் விரயங்கள் குறையும். அது சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. பொதுவாக இன்னொரு விஷயம் என்னன்னா, புரிந்து கொள்ளுங்கள், வக்கரமாகும் போது அது ஒரு பாதி பலனை குறைக்கிறார். அப்ப தீமைகள் நமக்கு பாதி குறைகிறது இல்லையா? அப்ப நன்மைகளை நம்ம செயல்படுத்த வேண்டும். விரயம் ஏற்படக்கூடிய காலத்துல சுப விரயம் பண்ணுங்க. குடும்பத்துல வீடு கட்ட இடம் வாங்கலாம், மண்மனை வாங்கலாம், குடும்பத்தில் வேற ஏதாவது ஒரு பொன்பொருள் வாங்கலாம். எதிர்காலத்துக்கு தேவையான லைஃப் சார்ந்த வகையில் ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஒரு நல்ல நம்பிக்கையான இடத்துல பண்ணுங்க. இதெல்லாம் நல்ல விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதனால் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லா இருக்கும். குழந்தைகள், மாணவ மாணவிகளுக்கு கல்விகளில் இப்போ நல்ல நல்ல மாற்றம் வரப்போகுது. திடீர்னு நல்ல மாற்றம் வரப்போகுது, முன்னேற்றம் வரும். குழந்தைகள் அதிகமான மதிப்பெண்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள் எடுத்து. குழந்தைகள்லாம் அதிக மதிப்பெண்கள் எடுத்து மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவ மாணவிகளுக்கு நல்ல வளர்ச்சியான பாதை. இப்படி எந்த வகையில பார்த்தாலும் இந்த குரு உங்களுக்கு நன்மையை மட்டும் செய்ய போகிறது. இந்த குரு பகவான் வக்ரத்தினால உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறது என்பதை மட்டும் உணர்ந்து வாழுங்கள். எத்தனை வெறுப்புகள் வந்தாலும் அந்த வெறுப்புகள் எல்லாம் கடந்து விட வேண்டும். கடவுள் ஒரு பக்கம் நன்மையை கொடுக்கக்கூடிய தீமையும் கொடுப்பார். அதற்காக தான் ஜோதிடத்தை உருவாக்கி கொண்டு நம்ம அதற்கேற்றவாறு நடந்து கொள்வதற்காக தான் ஜோதிடத்தை ஆண்டவன் பிரதிபலித்திருக்கார். எம்பெருமானால் உருவாக்கப்பட்டது, சித்தர்களால் புலவர்களால் உருவாக்கப்பட்டது. மானிடர்களால் பிறக்கப்பட்ட நாம் அறிந்து கொள்வதற்காக தான் ஜோதிடத்தை இறைவன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருப்பதினால நாம் இதை பின்பற்றி நல்ல நம்பிக்கையோட என்ன நடக்கிறது என்பதை உணர்ந்து நீங்க செயல்படுங்க. மிதுனராசி அன்பர்களே, நிச்சயமாக நன்மையான காலத்தை நீங்க அடுத்தடுத்து வரப்போறீங்க. உங்களுக்கு சுபிட்சமா சுப நிகழ்வுகளா இந்த வக்கர நிலைகள் உங்க வாழ்க்கையில கொடுக்க போகிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்க. நிச்சயமாக மாற்றம் வரப்போகிறது, ஏற்றம் வரப்போகக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு நல்ல ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும் என்று மறந்திடாமல் வாழுங்கள் அன்பர்களே. மீண்டும் மிதுனராசி அன்பர்களை அடுத்த வீடியோ மூலமாக தங்களை சந்திப்போம். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.